வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நம்ம ஒடிசா மாநிலத்தின் சம்பல்பூர் பகுதியில் அமைந்துள்ள திப்ரிகர் வனவிலங்கு சரணாலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் விளாக்ல 5வது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கண்டிப்பா பாருங்க மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். நமது இன்றைய பயணம் காலையில் கங்காதர் மகர் பல்கலைக்கழகத்தில் இருந்துதான் தொடங்கியது. அங்குதான் நாம் தங்கியிருந்தோம். பயண ஏற்பாட்டாளர்கள் பஸ்ஸில் அனைவரும் ஏற்றி சுற்றுலாவை தொடங்கினர். தமிழ்நாட்டில் இருந்து வந்த அனைவருக்கும் ஒரே பேருந்தில் ஏறி புறப்பட்டோம். நேராக நமது பயணம் ஹிராகுட் டேம் மற்றும் திப்ரிகர் வனவிலங்கு சரணாலயத்தை நோக்கி புறப்பட்டது. வழிநெடுகிலும் சம்பல்பூரின் அழகிய காட்சிகளை ரசித்தபடியே பயணித்தோம். ஒருபுறம் மகாநதி ஆறு சென்று கொண்டிருந்தது. நம்ம டிராவல் பிளான்ல ஏற்கனவே பூரியில் உள்ள டூரிஸ்ட் பிளேசஸை விசிட் பண்ணி இப்ப சம்பல்பூர் வந்திருக்கிறோம். இந்த சரணாலயமானது காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை பார்வையாளர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி டெப்ரிகர் வனவிலங்கு சரணாலயத்துக்கான நுழைவு டிக்கெட் விலை பெரியவர்களுக்கு 50 ரூபாயும் குழந்தைகளுக்கு 25 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. ஹிராகுட் அணை பகுதியை நாம் அடைந்து விட்டோம். வழிநெடுகிலும் மக்கள் வெள்ளம், ஆங்காங்கே குழுவாக ஆடல் பாடல், சமைத்து சாப்பிடுதல் என திருவிழா கோலமாக இருந்தது. அணையினை பார்ப்பதற்கே மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. நீங்கள் டெப்ரிகர் வனவிலங்கு சரணாலயத்துக்கு செல்லும் போது போதுமான அளவு குடித நீரை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். மேலும் மலையேற்றம் மற்றும் நடைபயிற்சிக்கு ஏற்ற வசதியான ஆடைகள் மற்றும் பாதணிகளை அணியுங்கள். பறவைகள் பார்ப்பதற்கும் புகைப்படம் எடுப்பதற்கும் தொலைநோக்கிகள் மற்றும் கேமராக்களை எடுத்து செல்வதை உறுதி செய்யுங்கள். நியமிக்கப்பட்ட பாதைகளில் தங்கி சரணாலய விதிகளை பின்பற்றுங்கள். சிறந்த வனவிலங்குகளை கண்டறிவதற்கும் தகவலுக்கும் உள்ளூர் வழிகாட்டியை பணியமர்த்துவது மிகவும் நன்றாக இருக்கும். இதோ நாம் இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது. பேருந்தில் இருந்து அனைவரும் கீழே இறங்கி டிக்கெட் கவுண்டருக்கு சென்றோம். அங்கிருந்த சிறிய டீ ஷாப் கூட்டத்தில் நிரம்பி வழிந்தது. மேலும் பானிபூரி, பேல்பூரி கடைகளிலும் எண்ணற்ற மக்கள்.
ஒடிசாவில் உள்ள திப்ரிகர் வனவிலங்கு சரணாலயம் சம்பல்பூரில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடத்தை அடைய அருகில் உள்ள ரயில் நிலையம் சம்பல்பூரில் உள்ளது. அருகில் உள்ள விமான நிலையம் ராய்ப்பூரில் அமைந்துள்ளது. இந்த சரணாலயம் இயற்கையில் மூழ்குவதற்கு ஒரு அற்புதமான இடம். குறிப்பாக நீங்கள் இங்கு தங்க திட்டமிட்டால் அது மிகவும் வசதியான ஒரு இயற்கையை அனுபவிக்கும் சூழலை ஏற்படுத்தி தரும். சரணாலயத்தில் தங்குவதற்கு திட்டமிடுபவர்கள் முன்கூட்டியே பதிவு செய்வதில் அவசியமாகும். குழு புகைப்படம் எடுத்து முடித்த பின் அனைவரும் வீடியோ ஷோ பார்க்க சென்றோம். அங்கே திப்ரிகர் சரணாலயத்தை பற்றிய வீடியோ அனைவருக்கும் காட்டப்பட்டது.
debrigarh में आए हैं। Debrigarh wildlife sanctuary जो कि विश्व प्रसिद्ध है। हमारे युवा साथी जो कि 17 स्टेट से आए हैं, बांग्लादेश से भी आए हैं, यूथ कॉन्क्लेव में आए हैं और उनका मकसद है कि टूरिज्म को कैसे बढ़ावा दिया जाए। इसी में से हमारे कोई साथी कल हो सकता है टूरिज्म मिनिस्टर बने, किसी में से कोई बड़े ओहदे पर जाए। यदि वो नहीं जानेंगे कि टूरिज्म में क्या चुनौती आती है और कैसे टूरिज्म को बढ़ावा दिया जाए तो शायद उतना सफल नहीं हो पाएंगे। तो सीखने के भी व्यू से आए हैं, देखने के भी व्यू से आए हैं और आप देख सकते हैं यहाँ का नज़ारा अपने आप में अद्भुत है। देखना चाहते हैं wildlife sanctuary देखना चाहते हैं। आप क्या देखना चाहेंगे? क्या देखेंगे wildlife sanctuary में? देखने की क्या उत्सुकता है आपको? बाघों को देखेंगे। इस कॉन्क्लेव से क्या शिक्षा लेना चाहते हैं? तो बिना देर किए हुए हम लोग अब चलते हैं और हम लोग इन चीजों को देखेंगे। संग्राम जी कहाँ गए, रणवीर जी कहाँ गए? रणवीर जी टिकट हो गई क्या? तो चलें अब हम लोग।
அந்த அறைக்கு செல்லும் படிக்கட்டுகள் கூட கலைநயத்துடன் அழகாக அமைக்கப்பட்டிருந்தது. சரணாலயத்தின் வரலாறு மற்றும் விவரங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஒடிசா மாநிலத்தில் தோராயமாக 346 கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது இந்த திப்ரிகர் வனவிலங்கு சரணாலயம். திப்ரிகர் வனவிலங்கு சரணாலயம் பல்வேறு உள்ளூர் வனவிலங்குகள் மற்றும் அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாப்பதற்கான முக்கியமான இடமாகும்.
I'm here specially for you.
To welcome all of you to one of the finest protected areas in Odisha.
இதோ சரணாலயத்திற்குள் நாம் நுழைந்து விட்டோம். வனத்துறையினர் முன்னே ஒருவரும் கடைசியாக ஒருவரும் நமது பாதுகாப்பிற்காக வந்தனர். எந்த விலங்கு எங்கே இருக்குமோ என அச்சத்துடன் நமது பயணம் தொடர்ந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அதிகம் அறியப்படாத சரணாலயங்களில் ஒன்றாக இருந்த தெப்ரிகருக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வரத் தொடங்கியுள்ளனர். இப்பகுதியில் சுற்றுச்சூழல் சுற்றுலா பன்மடங்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. இது உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் உருவாக்கி அதிக வருவாயை கொண்டு வந்துள்ளது. debrigarh சரணாலயம் மாநில தலைநகரான புவனேஸ்வரில் இருந்து 317 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த சம்பல்பூர் பகுதியானது கொல்கத்தா, டெல்லி, சென்னை மற்றும் மும்பை மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் சரியான முறையில் ரயில் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. வனவிலங்கு காப்பகத்தில் வடக்கில் லக்கன்பூர் மற்றும் தெற்கில் தோட்ரோஷும் ஆகிய 2 நுழைவாயில்கள் உள்ளன. பயணிகளின் வசதிக்காக லகான்பூர் மற்றும் பகத்சிர்கிடாவில் இருந்து பேருந்து சேவைகள் தொடர்ந்து கிடைக்கின்றன. இந்த சரணாலயம் டெக்கான் தீபகற்பத்தின் உயிர் புவியியல் மண்டலத்தின் சோட்டா நாக்பூர் பகுதியில் அமைந்துள்ளது. திப்ருகர் சரணாலயம் பராகரில் இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் சம்பல்பூரில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நகர்ப்புற வாழ்க்கையிலேயே பழக்கப்பட்ட நமக்கு இயற்கை சூழல் நிறைந்த அடர்ந்த காட்டுப்பகுதி ஒரு புதுவித அனுபவத்தை தந்தது. நடுநடுவே வழி தெரியாமல் விழித்தது வேறு அங்கே அரங்கேறியது. சரணாலயம் கிழக்கு மற்றும் வடக்கில் மிகப்பெரிய ஹிராகுட் நீர்த்தேக்கத்தால் இணைக்கப்பட்டுள்ளது. நிலப்பரப்பு மற்றும் நீர்வாழ் பல்லுயிர் இரண்டையும் பாதுகாக்கும் மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில சரணாலயங்களில் இதுவும் ஒன்றாகும். குளிர்காலத்தில் கணிசமான எண்ணிக்கையிலான புலம்பெயர்ந்த நீர்ப்பறவைகளை இந்த சரணாலயம் ஈர்க்கிறது. மேலும் 250க்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் இங்கு உள்ளன. அவற்றில் பல இன தாவரவியல் மற்றும் மருத்துவ மதிப்பை கொண்டுள்ளது. debrigarh வனவிலங்கு சரணாலயம் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலமாகும். இந்த சரணாலயம் பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு தாயகமாக உள்ளது. 40 வகையான பாலூட்டிகள், 200 வகையான பறவைகள், 40 வகையான ஊர்வன, 12 வகையான நீர்வீழ்ச்சிகள், 42 வகையான மீன்கள், 39 வகையான ஒடோனேட்டுகள், 85 வகையான பட்டாம்பூச்சிகள் மற்றும் 38 வகையான சிலந்திகள் சரணாலயத்தில் காணப்படுகின்றன. கவுர், சாம்பார் மான், காட்டுப்பன்றி, சீட்டல், சவுசிங்கா, மயில், லாங்கூர், கரடி, சிறுத்தை மற்றும் இந்திய காட்டுநாய் உள்ளிட்ட பல்வேறு காட்டு விலங்குகளின் வாழ்விடமாக debrigarh உள்ளது. சாகச ஆர்வலர்களுக்கு காடுகள் நல்ல வாய்ப்புகளை வழங்குகின்றன. உண்மையான சுற்றுச்சூழல் சுற்றுலா பயணிகளுக்கான போதுமான மலையேற்றம் மற்றும் இயற்கை பாதைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. நவம்பர் முதல் ஜூன் வரையிலான காலம் debrigarh சரணாலயத்திற்கு செல்வதற்கு சிறந்த நேரமாகும்.
debrigarh வனவிலங்கு சரணாலயத்தின் இயற்கை அழகு இந்த பகுதிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. மேலும் ஹிராகுட் நீர்த்தேக்கம் பசுமையான சுற்றுப்புறத்தின் பரந்த காட்சியை நமக்கு அளிக்கிறது. டெட்சுவா மற்றும் தோட்ரோசுவில் உள்ள வன ஓய்வு இல்லங்களிலும் சௌராம்சில் உள்ள சிறிய தங்குமிடமும் பார்வையாளர்களுக்கு வசதியான தங்கும் வசதியை ஏற்படுத்தி தருகிறது. பார்வையாளர்கள் காப்பகத்தின் அழகிய அழகை ரசிக்கவும் அதிகாரிகளால் வழங்கப்படும் பாதுகாக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்தி விலங்குகளை பார்க்கவும் செல்லலாம். மேலும் ஹிராகுட் நீர்த்தேக்கத்தில் பயணிகளுக்கு படகு சவாரியும் வழங்கப்படுகிறது. நடந்து சென்று கொண்டிருக்கும் போதே எங்களுடன் வந்த வனவர் எங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை வழங்கினார். அதாவது அப்பகுதியில் யானைகள் கூட்டம் நடமாட்டம் உள்ளது என்பதுதான் அது. நாங்கள் கவனத்துடன் செல்ல வேண்டியிருந்தது. திப்ரிகர் சரணாலயம் 1985 வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. Jungle safari. சந்தேகத்திற்கு இடமின்றி ஜங்கிள் சஃபாரி திப்ரிகர் வனவிலங்கு சரணாலயத்தில் ஈடுபடுவதற்கு மிகவும் உற்சாகமான செயலாகும். இதை அனுபவிப்பதற்கான சிறந்த வழி வழிகாட்டியை எடுத்துக்கொண்டு சரணாலயத்தின் முழு பகுதியும் ஆராய்வது. மேலும் நீங்கள் வழிகாட்டப்பட்ட மலையேற்றங்களுக்கும் வனப்பாதைகள் வழியாகவும் செல்லலாம். மகாநதி டெல்டாவின் அற்புதமான காட்சியை ரசிப்பது வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். திறந்த ஜீப்பில் சஃபாரியை அனுபவிக்கலாம். இது இயற்கை ஆர்வலர்கள், சாகச ஆர்வலர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் புகைப்பட பிரியர்களுக்கான ஒரு விருந்தாக இருக்கும். இந்த சரணாலயத்தில் ஏராளமான பறவைகள் உள்ளன. இங்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் ஏராளமான புலம்பெயர் பறவைகள் குவிகின்றன. குறிப்பாக குளிர்காலத்தில் அதிக பறவைகளை இங்கு காணலாம் மற்றும் பறவை பார்வையாளர்களுக்கு இது ஒரு சிலிர்ப்பான மற்றும் உற்சாகமான செயலாக இருக்கும். படகு சவாரி. ஹிராகுட் நீர்த்தேக்கத்தில் படகு சவாரி செய்து மகிழலாம். படகு சவாரி செய்யும் போது சூரிய அஸ்தமனம் மற்றும் சூரிய உதயங்களின் அழகிய வண்ணங்களை ரசிப்பது ஆச்சரியமாக இருக்கும். debrigarh இயற்கை முகாம். சரணாலயத்திற்கு வரும் பார்வையாளர்கள் தங்குவதற்காக உள்ளேயே வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. அறைகள் நாள் வாடகைக்கு கொடுக்கப்படுகிறது. திப்ரிகர் சரணாலயத்தை சுற்றி பார்த்து வெளியே வந்த பின் அருகில் உள்ள ஹிராகுட் டேமை பார்ப்பதற்காக நாம் சென்றோம். நீங்களும் இந்த சுற்றுலா தலத்தை கண்டுகளித்து இன்புறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.